சார், இந்த குடிக்கிறதுனால கல்லீரல் கெட்டு போகுது, கெட்டு போகாத இருக்கிறதுக்கு எப்படி குடிக்கிறது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார். இல்லை அளவு கம்மியாக சாப்பிடணுமா, இல்லை மாத்திரை கத்திரை இருந்தால் அது கெடாத இருக்குமா, அது கொஞ்சம் சொல்லுங்க சார் தெளிவாக.
பொதுவாக மக்களிடம் எழும் வந்து டவுட் பாத்தீங்கன்னா, ஆல்கஹால் எடுப்பது நல்லதா, ஆல்கஹால்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவார்கள். இது மருத்துவம் கூறும் உண்மை என்ன? முதலில் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆல்கஹால் எந்த ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டும் கிடையாது. ஹெல்த் பெனிஃபிட்டுக்காக நீங்கள் வந்து ஆல்கஹால் எடுக்குமே ஆனால் அது முற்றிலும் தவறு. அதாவது ஆல்கஹால் எடுப்பவர்கள், அதாவது வந்து அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. Alcohol one drink per day for man, அதாவது ஆண்களுக்கு ஒன் ட்ரிங்க் எடுப்பதும், அதே நேரத்தில் வந்து பெண்களுக்கு வந்து ஆஃப் ட்ரிங்க், அதாவது வந்து அந்த அளவில் வந்து பாதி, ஒரு முப்பது எம்எல் அரௌண்ட். இதில் வந்து சில பெனிஃபிட்ஸ்கள் வந்து மருத்துவம் கண்டுபிடித்து உள்ளது. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூஸ் பாத்தீங்கன்னா, ரத்தத்தில் வந்து நல்ல கொலஸ்ட்ரால், அதாவது ஹெச்டிஎல் என்ற நல்ல கொலஸ்ட்ராலோட அளவுகள் அதிகரிக்கும். நேச்சுரலா இதனுடைய அளவுகள் அதிகரிக்கும் பொழுது உங்களுக்கு கெட்ட கொழுப்புகள் எல்டிஎல், விஎல்டிஎல் அது போன்று வந்து கெட்ட கொழுப்புகளை அதை அழிக்கும் தன்மை கொண்டது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா நம் பிளட் ரத்த குழா ஓட்டத்தில் இந்த பிளேட்லெட்னு ஒண்ணு இருக்கும், வந்து தட்டணுக்கள். இவை வந்து சில டேமேஜஸ், டயபெட்டிக் டேமேஜஸ்னால என்ன ஆகும்னா அது வந்து அக்ரிகேஷன் ஆகுறதுனால தான் நம்மளுக்கு அடைப்பு ஏற்படுகிறது. இந்த அக்ரிகேஷனை வந்து வந்து சம் what கொஞ்சம் வந்து தடுக்கிறது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா வந்து இது ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி எப்படி என்று பாத்தீங்கன்னா வந்து நிறைய ஆல்கஹால் ஃப்ரூட்ஸ்ல இருந்து தான் தயாரிக்கிறார்கள். சோ அதில் வந்து பாத்தீங்கன்னா அந்த வைன் எல்லாம் தயாரிப்பாங்கல்ல, அதுல வந்து பாலிஃபீனால் வந்து இருப்பதனால் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்து குறைத்து அது வந்து கொஞ்சம் பெனிஃபிட் உங்களுக்கு தருகிறது. மேலும் வந்து இது டயபெட்டிக் பீப்புளுக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா அப்படின்னு பாத்தீங்களா, நிச்சயமாக சொல்றேன், டயபெட்டிக் பீப்புளுக்கு ஆல்கஹால் எடுத்தால் வந்து நன்மை என்று கூறவில்லை. பட் லிட்டில் பெனிஃபிட் அங்க வந்து இன்சுலினோட சென்சிட்டிவ் வந்து அது அதிகரிக்கும். ஆனால் இன்சுலின் வந்து கொஞ்சம் வந்து நல்லாக வேலை செய்து உங்களுக்கு வந்து இந்த டயபெட்டிக் கண்ட்ரோலை நல்லா வச்சுக்கும். இவையெல்லாம் வந்து கண்டறியப்பட்ட மெடிக்கல் பெனிஃபிட்னு சொல்ல முடியாது, சம் பெனிஃபிட் வந்து சொல்லுவார்கள். காரணம் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து இதையே ஒரு பாசிட்டிவ் எடுத்ததுன்னு நீங்கள் வந்து ஹெல்த் பெனிஃபிட் நினைச்சு வந்து நிச்சயமாக இதை ஆரம்பிக்க கூடாது. இதுக்கு கெடுதல் ஜாஸ்தி. வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக தான் கன்சியூம் பண்றாங்க. நிச்சயமா அது பெனிஃபிட்டை கொடுக்காது. உங்களுக்கு வந்து லிவர் டேமேஜஸ் பண்ணும், பிரெயினை டேமேஜஸ் பண்ணும், மேலும் பான்கிரியாஸை டேமேஜஸ் பண்ணும், பிளஸ் குடலை வந்து டேமேஜஸ் பண்ணும். சில பேருக்கு பொதுவான ஒரு கேள்வி கேட்பாங்க, ஆல்கஹால் ஒரு நல்ல அப்பிடைசர், இது வந்து மருத்துவத்தில் நீங்கள் கூறுவது உண்மையா அப்படின்னு வந்து நிச்சயமாக வந்து கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிக்கலா பாத்தீங்கன்னா ஸ்டமக்ல வந்து கேஸ்ட்ரிக் செக்ரீஷன், அதாவது ஆசிட் செக்ரீஷனை இன்க்ரீஸ் பண்றதுனால கொஞ்சம் வந்து அப்பிடைட் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுது.
அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆல்கஹால் எப்படி கன்வெர்ட் ஆகுது, இந்த வைன் எல்லாம் எப்படி கன்வெர்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரூட்ஸ்ல இருந்து தான் நம்ம ஜூஸாக எடுத்து அவையோடு வந்து நம்ம ஈஸ்ட் சேர்க்கும் போது ஃப்ரூட்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சுகர் இருக்கும். சுகர்ல வந்து பாத்தீங்கன்னா அது குளுக்கோஸ் இல்லைன்னா ஃப்ரக்டோஸ் இருக்கும். ஸோ இதுல வந்து ஈஸ்ட் சேர்க்கும் பொழுது அந்த ஈஸ்ட் வந்து இந்த குளுக்கோஸையும் ஃப்ரக்டோஸையும் வந்து தன்னோட உணவாக எடுத்துக்கொள்ளும். இப்போ வந்து அனரோபிக் கண்டிஷன், அதாவது ஆக்சிஜன் இல்லாத நிலையில் வந்து இவை வந்து எத்தனால வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இந்த எத்தனால ப்ரொடியூஸ் பண்ணும்போது அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு ஆல்கஹாலாக வெளியாக வரும் வந்து. ஸோ இதில் பல்வேறு மாற்றங்களில் வந்து செய்துதான் உங்களுக்கு வந்து வந்து விநியோகிக்கிறார்கள். நிச்சயமாக இது வந்து ஹெல்த் பெனிஃபிட் எதுவும் கிடையாது. பட் இது வந்து இது உடல் பாதிப்பையும் ஏற்படுத்துவதும் ஆல்கஹாலை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் நிறைய பேர் ஆல்கஹால் அடிக்ஷன் நோக்கி செல்கிறார்கள். சில நேரத்துல வந்து இது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் இது பண்ணுது, சில நேரத்தில் வந்து இது சைக்காலஜிக்கல் பெனிஃபிட் நிறைய ஜாஸ்தி, அப்பிடைட் ஸ்டிமுலண்ட், ஹார்ட்டுக்கு நல்ல ஃபங்க்ஷன் அப்படின்ற சில வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு இதை மேலும் வந்து எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு லிவர் நிச்சயமாக பாதிக்கும், பான்கிரியாஸும் பாதிக்கும், உங்களோட சோசியல் ஸ்டேட்டஸும் நிச்சயமாக குறையறதுக்கு வாய்ப்பு உள்ளது.